Support T N P S C உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாம இன்னைக்கு பார்க்க போறது செகண்ட் ஸ்டாண்டர்ட் இவிஎஸ்ல டேர்ம் ஒன்னுக்கான கொஸ்டின் ஆன்சர் தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பின் வருவனவற்றில் மண்ணில் பிறந்து மண்ணை காப்பது. மண்ணில் பிறந்து மண்ணை காப்பது எதுன்னு கேட்டிருக்காங்க. தாவரங்கள். அடுத்து பின் வருவனவற்றுள் எது தரையை ஒட்டி வளரும் மிகச் சிறிய செடி மற்றும் மண் அரிப்பை தடுப்பது? புல். இதெல்லாமே ரொம்ப சாதாரணமா இருக்கு, ஆனா இதெல்லாம் கேட்க வாய்ப்பு இருக்கு. இது கூட நமக்கு தெரியாதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. மிக மெலிந்த தண்டினை உடையது, குச்சிகள் மற்றும் பற்று கம்பிகள் உதவியுடன் வளரக்கூடியது எது? ஏறுகொடி. பின்வரும் தாவரத்தின் பாகங்களில் சூரியனை கொண்டு பொருத்தமற்றதை தேர்க. சூரியனை கொண்டு பொருத்தமற்றதை தேர்க. வேர். பின்வரும் எந்த செடி வகையின் பழங்கள் பெரியது? எந்த செடி வகையின் பழங்கள் பெரியது? படர்கொடி. பின்வருவனவற்றில் அழிந்து வரும் விலங்குகள் எது? பின்வருவனவற்றில் அழிந்து வரும் விலங்குகள் எது? காண்டாமிருகம், சிங்கம், சிவப்பு பாண்டா கரடி, இது மூணுமே அழிந்து வரக்கூடிய விலங்குகள் தான். அடுத்து பின்வரும் கூற்றுகளை கொண்டு சரியானதை கண்டுபிடி. உயிரினங்களில் மிகப்பெரிய விலங்கு. ஏறக்குறைய தொண்ணூறு நிமிடங்கள் முதல் நூறு நிமிடங்கள் வரை நீரில் மூச்சை அடக்கும் ஆற்றல் கொண்டது. இது முட்டையிடுவது இல்லை, குட்டி ஈன்று பால் கொடுக்கும். அது என்ன விலங்கு? திமிங்கலம். பின் வருவனவற்றில் எந்த உறுப்பு சுவாசிக்கும் போது சுருங்கி விரியும்? பின் வருவனவற்றில் எந்த உறுப்பு சுவாசிக்கும் போது சுருங்கி விரியும்? நுரையீரல். தாவரவியலின் தந்தை யார்? தாவரவியலின் தந்தை தியோபிரஸ்டஸ். பின்வருவனவற்றில் ஒரு வித்திலை தாவரம் எது? பின்வருவனவற்றில் ஒரு வித்திலை தாவரம் புல், கரும்பு, தென்னை அனைத்தும். டேஸ் இரு வித்திலை தாவரத்தின் பண்பு. டேஸ் இரு வித்திலை தாவரத்தின் பண்பு வலைப்பின்னல் நரம்பு அமைவு. தாவர இரு வாழ்வுக்கு எடுத்துக்காட்டு. தாவர இரு வாழ்வுக்கு எடுத்துக்காட்டு ரிக்ஸியா. விண்வெளி வீரர்கள் உணவாக பயன்படுத்துவது எது? விண்வெளி வீரர்கள் உணவாக பயன்படுத்துவது குளோரெல்லா. டேஸ் ஒரு போலி வேர்த்தண்டு இலை தாவரம். டேஸ் ஒரு போலி வேர்த்தண்டு இலை தாவரம். பாலிகிரைக்கம். டேஸ் தன் முன் பற்களை கொறித்து கொண்டே இருக்க வேண்டும். டேஸ் தன் முன் பற்களை கொறித்து கொண்டே இருக்க வேண்டும். அணில். விலங்குகள் துன்புறுவதை தடை செய்யும் அமைப்பு. விலங்குகள் துன்புறுவதை தடை செய்யும் அமைப்பு ப்ளூ கிராஸ். பின்வருவனவற்றில் வேகமாக ஓடும் விலங்கு எது? பின்வருவனவற்றில் வேகமாக ஓடும் விலங்கு குதிரை.
பின்வருவனவற்றில் எது வலிமை குறைந்த மென்மையான தண்டினை உடையது ஆனால் பெரிய பழங்களை உடையது? படர்கொடி. பின்வருவனவற்றில் எது குட்டையாக வளரக்கூடியதும் மேலும் மெல்லிய தண்டுகளையும் கொண்ட மிக குறுகிய காலம் வாழக்கூடியது? செடி. பறவைகள் கூடு கட்டி வாழ்வதற்கு ஏற்றது. பறவைகள் கூடு கட்டி வாழ்வதற்கு ஏற்றது மரம். பின்வருவனவற்றில் பொருத்தமற்றது எது? பொருத்தமற்றது துவரை. கிளி ஒரு டேஸ். புரூகிவோர்ஸ். புழு பூச்சிகளை உண்ணும் பறவைகள் ஒரு டேஸ். புழு பூச்சிகளை உண்ணும் பறவைகள் ஒரு இன்செக்டிவோர்ஸ். பின்வருவனவற்றில் பொருத்தமற்றது குயில். பின்வருவனவற்றில் வாழிடத்தை பொறுத்து பொருந்தாத விலங்கு எது? பசு. பின்வருவனவற்றில் பொருத்தமற்றது நத்தை. உலக கை கழுவும் தினம் எப்போது? அக்டோபர் பதினஞ்சு. கார்ப்பு. கார்ப்பு மிளகாய், புளிப்பு கலாக்காய், கசப்பு உப்பு, உவர்ப்பு பாகற்காய். இல்ல ஆன்சர் எது கரெக்டு பாருங்க. கார்ப்பு மிளகாய் கரெக்டு, புளிப்பு கலாக்காய், கசப்பு பாகற்காய், உவர்ப்பு உப்பு. Answer B. நம்ம ஒவ்வொரு டேர்மாக தான் கொடுக்குறோம். ஏன்னா லாங் வீடியோவாக போயிடுச்சுன்னா பார்க்க இன்ட்ரெஸ்ட் இருக்காதுங்கிறதுக்காக இதனுடைய அதாவது செகண்ட் ஸ்டாண்டர்டில் செகண்ட் டேர்முக்கான வீடியோ வந்து அடுத்ததுல பார்க்கலாம். Thank you.